முள்ளியவளை மத்தி எனப்படும் மக்கள் செறிந்து வாழும் கிராமத்துக்குள் புகுந்த காட்டு யானை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் காட்டு யானைகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. கிராமப்புற மக்கள் காட்டு யானையால் பல்வேறுபட்ட அவதிகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு இருக்க முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளியவளை பிரதேசத்தில் மக்கள் செறிந்து வாழும் முள்ளியவளை மத்தி கிராமத்தின் ஊடாக நேற்றிரவு காட்டு யானை ஒன்று ஊடறுத்து பொன்னகர் கிராமம் ஊடாக சென்றிருப்பதை அவதானிக்க முடிந்துள்ளது. இது அங்குள்ள சில பிரதேசவாதிகளின் வீடுகளில் பொருத்தியுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. உண்மையில் இந்த முள்ளியவளை கிராமத்தின் மத்தி பகுதி என்பது மக்கள் செறிந்து வாழும் பகுதி. இவ்வாறு செறிந்து வாழும் பகுதியில் வீதியால் காட்டு யானை சென்று அங்கு குடியிருப்பாளர்களின் வீடுகளை நாசம் செய்துள்ளதுடன் வீட்டு மதில்களையும் உடைத்து வீட்டில் நின்ற பயன்தரு மரங்களையும் அழித்திருக்கின்றது. இவ்வாறு வீதியாலே பயணித்து சில வீடுகளுக்குள் புகுந்து வாழை பயன்தரு மரங்களை அழித்து விட்டு வீதி வழியாகவே வீடுகளுக்குள் ஊடறுத்து காணிகளுக்குள் ஊடறுத்து இந்த காட்டு யானையானது சென்றிருப்பதை காணக்கூடியது.